SAIVAM தொலைக்காட்சியில் விசேட செய்திகள். SAIVAM தொலைக்காட்சியின் விசேட செய்திகள்.
வணக்கம். SAIVAM தொலைக்காட்சியில் சர்வதேச செய்திகள் வாசிப்பது உங்கள் இரா ரஞ்சனி தேவி.
யாழ் பட்டிமன்ற குழுவின் சிறப்பு பட்டிமன்றம் பிரபல பேச்சாளர் சொல்வேந்தன் பொன்சுகந்தன் அவர்களின் தலைமையில் துன்னாலை நவிட்டான்பதி காளி அம்பாள் ஆலய சப்பை ரத திருவிழாவின் சிறப்பு நிகழ்வுக்காக 27/1/2025 அன்று இரவு 8 மணி அளவில் சிறப்பு பட்டிமன்றம் இடம்பெறவுள்ளது. யாழ் மாவட்டம் மட்டுமின்றி பல மாவட்டங்களிலும் நூற்றுக்கணக்கான பட்டிமன்றங்களை செய்து பலரது பாராட்டுதல்களையும் பெற்ற யாழ் பட்டிமன்ற குழு நீண்டகால இடைவெளியின் பின் மீண்டும் தனது பணியை தொடர இருப்பது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் SAIVAM தொலைக்காட்சியின் சர்வதேச செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு செய்தி அறிக்கையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் இரா ரஞ்சனி தேவி.